வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடியிலிருந்து Chennai க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் பிற்பகல் 2:04 மணிக்கு Chennai க்கு புறப்பட்டது. சிறிய ரக ATR விமானத்தில் 62 பயணிகள், 5 விமான ஊழியர்கள் உட்பட 67 பேர் இருந்தனர். விமானம் நடுவானில் 15,000 அடி உயரத்தில் 250 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென விமானத்தின் முன்பக்க கண்ணாடியில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதை விமானி கண்டுபிடித்தார். இதனால் தொடர்ந்து வானில் பறப்பது ஆபத்து என்பது உணர்ந்த விமானி உடனடியாக Chennai விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு அவசர தகவல் அனுப்பினார். இதையடுத்து Chennai விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறங்குவதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் துரிதமாக செய்யப்பட்டன. பைலட் விமானத்தை பத்திரமாக அதே நேரத்தில் கூடுதல் வேகத்துடன் இயக்கத் தொடங்கினார். விமானம் வழக்கமாக மாலை 3:35 மணிக்கு Chennai யில் வந்து தரையிறங்கும். ஆனால் விமானி கூடுதல் வேகத்தில் இயக்கியதால் விமானம் 8 நிமிடங்கள் முன்னதாக மாலை 3:27 மணிக்கு Chennai விமான நிலையத்தில் வந்து பத்திரமாக தரையிறங்கியது. விமானத்திலிருந்து பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக கீழே இறக்கப்பட்டனர். விமானத்தை பராமரிக்கும் பகுதியில் நிறுத்தப்பட்டது. விமான நிலைய உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விமான பாதுகாப்புத்துறையான DGCAவும் விசாரணை நடத்தி வருகின்றது. கடந்த 3 தினங்களுக்கு முன்னதாக மதுரையிலிருந்து Chennai வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நடுவானில் பறந்தபோது இதேபோல் விமானிக்கு முன் பகுதியில் உள்ள கண்ணாடியில் விரிசல்கள் ஏற்பட்டு Chennai விமான நிலையத்தில் அவசரமாக வந்து தரையிறங்கியது குறிப்பிடத்தக்கது. வேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு பெய்த கனமழையால் ஏரிகள் நிரம்பியது. லத்தேரி அருகே உள்ள பள்ளத்தூர் ஏரி முழு கொள்ளளவை எட்டியது. உபரி நீர் கானாற்று வழியாக வெளியேற வேண்டும். ஆனால் கானாறு முறையாக தூர்வாரப்படாததால் கானாற்றின் கரை உடைந்தது. விவசாய நிலம் வழியாக மழைநீர் ஊருக்குள் புகுந்தது. இதனால் மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. விவசாய நிலம் வழியாக மழைநீர் புகுந்ததால் பல ஏக்கர் பயிர்கள் நீரில் மூழ்கியது. வேலூர் கலெக்டர் சுப்பலட்சுமி நேரில் சென்று ஆய்வு செய்தார். மழை பாதிப்பு தொடர்வதால் அதிகாரிகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிகாரிகள் உடனடியாக கரை உடைப்பை சரி செய்ய வேண்டும். பயிர்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டம் தேனூரில் ஸ்ரீ சுந்தரவள்ளி அம்மன் மற்றும் சின்னம்மன் கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்களில் புரட்டாசி மாத திருவிழாவில் அனைத்து சமூக மக்கள் பங்கேற்புடன் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு மக்கள் யாரும் கலந்து கொள்ளாமல் அறநிலைத்துறை மூலம் அறங்காவல் குழு நியமனம் செய்யப்பட்டு கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. இதனை எதிர்த்து கிராம மக்கள் Chennai ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து அந்த குழுவை ரத்து செய்து நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கினர். அறநிலையத்துறை அதிகாரிகள் அதில் குளறுபடி செய்து மீண்டும் ஒரு அறங்காவலரை நியமித்து கொடியேற்றம் நடத்தி நாளை திருவிழாவை நடத்த முயற்சி செய்கின்றனர். இது நடந்தால் ஊரில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். இதில் கலெக்டர் தலையிட்டு அதனை நிறுத்த கோரி இன்று கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் காரை மறித்து நிறுத்தி அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். காரில் இருந்து இறங்கிய கலெக்டர் பிரவீன்குமார் கிராம மக்களை அழைத்து பேசி அனுப்பி வைத்தனர்.
என்னன்னா ப்ராப்ளம் ஹெச்ஆர்என்சிக்கும் கிராமத்துக்கும் இவங்க திருப்பி திருப்பி வந்து ஹெச்ஆர்என்சி நடத்துன்றாங்க. எங்க கிராமத்தில் ஹெச்ஆர்என்சி எப்படி நடத்தும்? யாருக்குமே மரியாதை கொடுக்கல. அதனால நடத்தக்கூடாது. திருவிழாவை நாளைக்கு நிப்பாட்டணும். அது சொல்ல வந்து பேசினேன். இப்போ வர சொல்லிட்டாரு எல்லாத்தையுமே. கலெக்டர் வர சொல்லிட்டாரு சார். ஒரு நான் போயிட்டு வந்துட்டேன் சார். சார் இல்லை சார், ரெக்வஸ்ட் கேட்டு போயிட்டு வந்துட்டேன். மனுவும் கொடுத்தாச்சு. இப்போ நான் இருமா இரு நான் வந்து சொல்லிட்டேன். இவங்க என்ன சொன்னாங்க, இப்படி தான் நீங்கள் போறீங்க, உங்களுக்கு பதில் சொல்லி இல்லை சார். தேனூரில் வந்து ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் கோயில்னு கிராம கோயில் இருக்குது. அந்த கோயிலை வந்து கிட்டத்தட்ட 300-400 வருஷங்களாக நாங்கள் கிராம கரைகாரர்கள், கிராம பொதுமக்கள், பள்ளர், பறையர் இப்படி அனைத்து சமூகமும் சேர்ந்து ஒற்றுமையாக போன ஆண்டு வரைக்கும் நாங்கள் திருவிழா கொண்டாடிட்டு வந்தோம். இந்த ஆண்டு வந்து ஹெச்ஆர்என்சியில் வந்து தவறுதலாக அறங்காவல் குழு நியமித்தாங்க. அந்த அறங்காவல் குழு தவறுதலாக நியமித்ததை கண்டித்து உயர்நீதிமன்ற கிளையில் ஸ்டே வாங்கினோம். ஸ்டே வாங்கினதுக்கப்புறம் யார் மேலே ஸ்டே வாங்கினோமோ அந்த ஏசிஎம்மா திருப்பி ஒரு உத்தரவை தக்கார ஸ்பெஷல் ஆஃபீஸர்னு போட்டு நாளைக்கு திருவிழா நடத்தணும்னு எத்தனிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையெல்லாம் அவங்களுக்கு ஹெச்ஆர்என்சிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் கிராம மக்கள் பூராமே கொந்தளிச்சு போய் எல்லாம் அன்றைக்கி 500 பேர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து மனுவும் கொடுத்துட்டோம். மனுவும் கொடுத்து அவங்க ரொட்டீனாக எப்பவும் போல் ஜேசி பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியில் வந்து காரு கிளம்பையில் காரை வந்து பொதுமக்கள் பூரா மறித்து நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு மறைச்சாங்க. திருப்பி கலெக்டர் கூப்பிட்டு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேண்டியதை செய்கிறேன், நான் திருவிழாவை நிப்பாட்டுறதுக்கு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்குன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் கலெக்டர் உத்தரவோ இல்லை எஸ்பி வந்து எங்களுக்கு அசம்ஷன் கொடுத்து திருவிழாவை நிப்பாட்டாட்டி கலெக்டர் ஆஃபீஸ் வாசலை விட்டு எத்தனை ஆனாலும் போக மாட்டோம், இந்த வந்த 500 பேரும் இங்கனே தான் நிற்போம் அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன்.
கோவை மசக்கவுண்டான் செட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தனது இடத்திற்கு அப்ரூவல் வாங்க விண்ணப்பித்தார். பஞ்சாயத்து செக்ரட்டரி ரங்கசாமி இடத்தை அப்ரூவல் செய்ய 10,800 ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத விண்ணப்பதாரர் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கொடுத்தார். பின்னர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கொடுத்து அனுப்பிய ரசாயனம் தடவிய நோட்டுகளை பஞ்சாயத்து செக்ரட்டரி ரங்கசாமி மற்றும் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் பூபதியிடம் விண்ணப்பதாரர் ஒப்படைத்தார். ஸ்பாட்டில் மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையிலான குழுவினர் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
ரசாயனம் தடவிய நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. லஞ்ச ஒழிப்பு கூடுதல் SP Rajesh விசாரிக்கிறார். பாரதிய கிசான் சங்கத்தின் சார்பில் அகில இந்திய தலைவர் சாய்ரெட்டிஜி தலைமையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளை சந்தித்து குறைகளை கேட்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரை தல்லாக்குளம் பெருமாள் கோயில் பூதக்குடி கருப்பு கோனார் மண்டபத்தில் விவசாயிகள் சந்திப்பு நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். மரபணு மாற்றப்பட்ட பயிரான மக்காசோளம் மற்றும் அசைவ பால் பொருட்களுக்கு அமெரிக்காவில் கூட்டப்பட்ட வரியை பிரதமர் மோடி ஏற்காமல் மாற்று சந்தைகளை ஏற்படுத்தியதை வரவேற்பதாகவும் விவசாயிகள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி வருவதற்கும் பாரதிய கிசான் சங்கம் சார்பில் நன்றி தெரிவித்தார்.
That US government, Trump, increased the tariff rates, but our Prime Minister of India, your farmers' welfare steps taken. No farmers, evil fisheries, dairy, agriculture, all of the products very safe and safeguard to take and steps in Prime Minister. And also last month 22nd to GST also agricultural goods is nearly 24, 18% to 5%. This is Kisan Sangh is asking to free zero GST, but thankful to Government of India.
விவசாயிகள் சந்திப்பில் லாபகரமான விலை நிர்ணயம் இல்லை என விவசாயிகள் வருத்தம் தெரிவித்ததாகவும் கூறினார்.
இப்போ விவசாயிகளுக்கு இன்றைக்கு லாபகரமான விலை கிடைக்கணும்னா அவங்க உற்பத்தி பண்ண பொருளுக்கு MS Saminathan சொன்னபடி 50% லாபகரமான விலை, 50% சேர்த்து லாபகரமான விலை கொடுக்கணும். இந்த லாபகரமான விலைங்கிறது, அதாவது agriculture cost and price commission ஒன்று டெல்லியில் இருக்கு. அந்த கமிஷன்ல என்ன பண்றாங்கன்னா, விவசாயிகள் இன்புட் இருக்கு பாருங்க, அதாவது உற்பத்தி பண்ணக்கூடிய விதை, உரம், இதுகளுக்கு மாத்திரம் அந்த இன்புட் காஸ்ட் மாத்திரம் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஃபேமிலி லேபர்னு ஒன்று இருக்கு. இப்போ நான் விவசாயம் பண்றேன்னா 10 ஏக்கர் பண்றேன், நானும் என்னுடைய மனைவி குடும்பம்லாம் வேலை செய்யறோம். இந்த குடும்ப உழைப்பை வந்து அந்த அக்ரிகல்ச்சர் காஸ்ட் அண்ட் ப்ரொடக்ஷன்ல சேர்க்கறது இல்லை. அது போக லேண்டுக்குள்ளான லேண்ட் இருக்கு பார்த்தீங்க, லேண்ட் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. லேண்ட் வந்து ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. அதற்குண்டான இன்ட்ரெஸ்ட் நம்ம கால்குலேட் பண்றது இல்லை. இல்லைன்னா குத்தகைனா குத்தகையை கால்குலேட் பண்றது இல்லை. இப்போ விவசாயம் பண்றதுக்கு நாங்க வந்து நேஷனல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில கடன் வாங்குறோம், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம். அந்த 8 மாசத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம். சொசைட்டில வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஆனா நேஷனலைஸ்ட் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம். அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்த இதுல காஸ்ட்ல சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
அந்த என்ன ஆக்சுவல் காஸ்ட்டை மாத்திரம்தான் அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனில் சேர்க்குறாங்க. இந்த பாகுபாடெல்லாம் நீக்கி நீங்கள் விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்குறோம். அது அப்போ கொடுத்தா தான் எங்களுக்கு அந்த லாபகரமான விலைங்கிறது ஒரு கிடைக்கும். ப்ரொடக்டிவ் இன்சென்டிவ், அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும். இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த நடைமுறை வந்தாச்சு. ஐரோப்பிய நாடுகள் பூரா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்காவில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவில் இன்னைக்கு ஒரு ஏக்கர் வேக்கண்டா போட்டால் $4000 ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஏன்னா லேண்ட் என்ரிச்மெண்ட் ஆகிறதுக்காண்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் லேபர் ப்ராப்ளம் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்னா, அதாவது பணம் கொடுத்தாலும் லேபர் விவசாயிகளுக்கு கிடைக்கல. இதெல்லாம் தவிர்க்கிறதுனா வரக்கூடிய காலத்தில் இந்த 140 கோடி மக்களுக்கு நாங்கள் உணவு தானியம் அளிக்கிறதுனா எங்களுக்கு ப்ரொடக்டிவ் இன்சென்டிவ் வேணும்.
சர்வதேச பேரிடர் தணிக்கும் தினத்தை முன்னிட்டு மதுரை தெப்பக்குளத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் தீயணைப்புத்துறை சார்பில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பயிற்சி முகாம் நடைபெற்றது. மதுரை தல்லாக்குளம், பெரியார் நிலையம், அனுப்பனாடி தீயணைப்பு நிலையங்களில் இருந்து 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புத் துறையினர், மாநில பேரிடர் மீட்புத் துறையினர், தியாகராசர் கல்லூரி NSS மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பேரிடர் காலங்களில் வெள்ளத்தில் சிக்கி நீரில் மூழ்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தத்தளிக்கும் பொதுமக்களை மீட்பது, கால்நடைகளை மீட்பது, பாம்புகளை பிடிப்பது தொடர்பான ஒத்திகை செய்து காட்டப்பட்டது. டூவீலரில் பாம்பு இருப்பது போலவும் அதனை மீட்பது போல செய்து காட்டி அசத்தினர். வெள்ளப்பெருக்கின் போது அன்றாடம் நாம் பயன்படுத்தும் வாட்டர் கேன்கள், டயர் டியூப், பிளாஸ்டிக் டேங்குகள், காய்ந்த தேங்காய்கள் உள்ளிட்டவற்றின் மூலம் எவ்வாறு மீட்பது மற்றும் முதலுதவி அளிப்பது குறித்து ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது.
பாருங்க, வீட்டில் இருக்கிற சிலிண்டரை ஆபத்து காலத்துல நம்ம எப்படி பயன்படுத்தி மீட்டாங்கன்றதை பார்த்துருவோம். இது மட்டும் தானா என்றால் இல்லை.
தொடர்ந்து அவசர கால மீட்பு ஒத்திகையை படகில் சென்று கலெக்டர் பிரவீன்குமார் தெப்பக்குளத்தில் ஆய்வு செய்தார். பழமையான கட்டிடங்கள் குறித்து ஏற்கனவே உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ள நிலையில் அது குறித்த நடவடிக்கைகளை மாநகராட்சி அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் போன 3 ஆண்டுகள்ல பெஞ்ச மழை பார்த்து ஒட்டுமொத்தமா 27 இடங்கள் வல்னரபிள் இடங்களா நாம் தேர்வு பண்ணிருக்கோம். இந்த தேர்வுப்பட்ட இடங்கள் எல்லாமே போன 3 ஆண்டுகள்ல பெஞ்ச மழையில 2 அடிக்கு மேற்பட்டு தண்ணி நிக்கிருக்கிற சம்பவங்கள் எல்லாமே எடுத்து நகரப்புற பகுதியில 16 இடங்கள், கிராமப்புற பகுதியில 11 இடங்கள், ஒட்டுமொத்தமா 27 இடங்கள் வல்னரபிள் இடங்கள் என்று மாவட்ட நிர்வாகம் தேர்வு பண்ணிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பேரிடருக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் நம்ம டேம்கள்ல இருந்து வரக்கூடிய கொள்ளளவு, அது கூட தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் WRD துறை சேர்ந்து பெரியார் டேம், வைகை டேம் மற்றும் சாதியார் டேம் உடைய கொள்ளளவு நிரந்தரமா கண்காணிப்புல நான் வச்சிருக்கோம். இது சமுதாயத்துல இருக்கக்கூடிய 3858 நபர்களுக்கு நம்முடைய தீயணைப்பு துறை சார்பில் மற்றும் காவல்துறை சார்பில் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் பயிற்சி நாங்கள் வழங்கியிருக்கோம். 3473 ஆண்கள், 385 பெண்கள், அது மட்டும் இல்லாம நீச்சல் தெரிந்த 896 நபர்கள், ஸ்னேக் கேச்சர்ஸ் 143, ட்ரீ கட்டர்ஸ் 620 என்ற முறையில 3858 நபர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துமே கூட பயிற்சி மாவட்ட நிர்வாக சார்பில் நாங்கள் வழங்கியிருக்கோம். ரெஸ்கியூ பண்றதுக்கு மதுரை மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூட மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுரைகள் எல்லாமே கொடுத்திருக்கோம். சீதளமடைந்த கட்டடத்திலிருந்து முதியோர், பெண்கள், கால்நடைகள்னா எடுத்து சென்றதுக்காக முயற்சி எடுக்கப்படும். அவர்களுக்கு சாப்பாடு வழங்குறதுக்காக ரிலீஃப் ஷெல்டர்ஸ்கள் நம்முடைய கல்லூரி, பள்ளிக்கூடம் மற்றும் கல்யாண மண்டபம் என்ற முறையில நகரப்புற பகுதியில 78, கிராமப்புற பகுதியில 47 எண்ணிக்கையில ரிலீஃப் ஷெல்டர்ஸ்கள் தயார் நிலையில இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நகரப்புற பகுதியில தல்லாக்குளம், சமயநல்லூர், சேடப்பட்டி, மேலூர், திருமங்கலம் ஆகிய இடங்களெல்லாம் கால்நடை வைக்கிறதுக்காக கூட ரிலீஃப் ஷெல்டர்ஸ் நம்முடைய அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாம் தயார் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பேரிடர் நேரத்தில் ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய VHF sets, satellite phone எல்லாமே தயார் நிலையில இருக்கிறது. நம்முடைய காவல்துறை மற்றும் தீ இணைப்பு துறை அலுவலர்கள் எல்லாமே தயார் நிலையில பார்த்திருக்காங்க. பருவமழை பொறுத்தவரை மதுரை மாவட்ட நிர்வாகம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தமிழ்நாடு அரசு உடைய வழிகாட்டின்படி நடத்து எடுத்துட்டு இருக்கோம் என்ற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
பந்தலூர் அருகே சேரம்பாடி சுங்கம் காலனியில் கடந்த 10 நாட்களாக குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டனர். சேரம்பாடி சுங்கம் காலனியில் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒவ்வொரு குடும்பமும் ரூபாய் 2000 வைப்பு தொகை செலுத்த வேண்டும் என கூறி ஊராட்சி நிர்வாகம் குடிநீர் இணைப்பை துண்டித்துள்ளது. மேலும் மோட்டார் அறையில் இருந்த பியூஸ் கேரியரை குடிநீர் உதவியாளர் எடுத்து சென்றார். இதனால் தண்ணீர் விநியோகம் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினர். தீபாவளி பண்டிகை நெருங்கும் வேளையில் குடிநீர் இல்லாமல் தவித்த மக்கள் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சந்திரசீலன் மற்றும் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஷைனி பேச்சுவார்த்தை நடத்தி 2 நாட்களுக்குள் பிரச்சினை தீர்வளிக்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
சொந்த வீட்டுக்காரர் அவங்க.
அதை விடுங்க. இப்ப நான் பார்க்கும்போது வந்து நம்ம பஞ்சாயத்து பைப்பே வந்து 3-4 இடத்துல வந்து பூரா வந்து ஆமா பூரா
ஓட்டை. எனக்கு தெரியாது சார், இவர் தான் ஆபரேட்டர் எழுதி வச்சிருக்காருங்க. எந்த
அது எப்படி தெரியாம இருக்கும்? தண்ணி வரல. இல்ல, அவங்க என்ன பண்றது? அவங்க டிமாண்ட் என்னன்னா தண்ணி வந்து ரெகுலரா இருங்க ஐயா, எங்க நீங்களா போய் பேசிக்கிறீங்களா?
எந்த பைப்புக்கு 2000 ரூபாய் கட்டணுங்கிறது?
நீங்களா பேசிக்கோங்க, நான் போயிடுறேன். கொஞ்சம் இருங்க. அதாவது ரெகுலரா அவங்க தண்ணி வந்தாங்கன்னா கட்டுறதுக்கு ரெடியா இருக்கும் அவங்க.
ஒரு நாள் ஒரு தண்ணி வாரத்துக்கு 2 நாள் வர சார், ஒரு நாள் ஒரு தண்ணி வரும்.
வரலங்காங்கல்ல, போன தண்ணி வந்தது அப்படிங்காங்க.
போனது அவர் தான் அடுத்து போன அடிச்சு கொடுத்தாரு. அவர்கிட்ட கேட்ட தெரியும் சார், அவர் தான் அடிச்சு கொடுத்தாரு. நான் போயிட்டு ஃபீஸ் கேட்கணும்.
உங்க பிரச்சனையை வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து நீங்க காமிக்க மாட்டேங்க. உங்களுக்குள்ள மோட்டிவ் வச்சுட்டு நீங்க இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி வரட்ட அப்புறம் அவங்க வந்து ரோட்ல நின்னாங்கன்னா அப்புறம் யார் அதுக்கு? என்ன சொல்றாங்க?
ஆக்சுவலி அவங்க இண்டிவிஜுவல் அவங்க கொடுக்குறோம்ல சார், அதுக்கு வந்துட்டு அவங்க டெபாசிட் ஜேவிஎம் கான்ட்ரிபியூஷன்ல பைப் போட்டிருக்காங்க. அதுல வந்துட்டு 2000 வந்துட்டு அந்த கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் கட்டணும் அவங்க. அது இல்லாம போக அவங்க வாட்டர் டேக்ஸும் எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு
சரி, இந்த பகுதி மட்டும் மற்ற பகுதிகளெல்லாம் கட்டிருக்காங்க. நான் என்ன இப்போ சொல்றேன், இப்போ வந்து கட்டுறவங்க அவங்க கட்டிடுவாங்க, அது கட்டாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த லீக் ஆகுதுல, அதை வந்து சரி பண்ணுறது எப்போ சரி செய்வீங்க உங்களை?
அதை நான் இப்ப சொல்லியிருக்கேன் சார். நான் இப்ப
சரி, அந்த இதை வந்து அங்கே உள்ள மோட்ரு பம்பு மொத்தமா எதுக்கு கட் பண்ணுவீங்க?
ஃபீஸ்க்கு நான் யார் கட் பண்ண
நான் அதை கேட்டுக்கிறேன், நான் விசாரிச்சுக்கிறேன். சரி வாங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு 12 வீடுக்கு தண்ணி வந்து தண்ணி வரும்.
சரி, இப்போ.